நடப்பு T20 உலகக்கோப்பை தொடரில் Newzealand அணி லீக் ஸ்டேஜோட வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் வருத்தமா இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் மிகப்பெரிய வருத்தம், Trent Boult இதுதான் என்னோட கடைசி T20 world cup அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. கண்டிப்பா 90s கிட்ஸுக்கு மிகப்பெரிய வருத்தமாக தான் இருக்கும். என்ன நடந்திருக்கு, Trent Boult என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். 2024 T20 world cup தொடரானது அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் நாடுகளில் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. சூப்பர் 8 சுற்றுக்கு ஒவ்வொரு அணிகளாக முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. Newzealand ஐ பற்றி எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக இந்திய ரசிகர்களுக்கு Newzealand ஐ பற்றி அதிகமாகவே தெரியும். ஏன்னா முக்கியமான போட்டிகளில் இந்தியா வீழ்த்தி இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக செமிஃபைனலுக்கு Newzealand இந்த ஆண்டு T20 உலகக்கோப்பை தொடரில் வருவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் லீக் ஸ்டேஜோட Newzealand அணி வெளியேறி இருக்காங்க. Newzealand அணி வெளியே போறதுக்கு முக்கிய காரணமே வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட தோல்வி அடைஞ்சாங்க. அத்தோட மட்டும் இல்ல, ஆப்கானிஸ்தான் கிட்ட முதல் முறையா தோல்வி அடைஞ்சிருக்காங்க Newzealand அணி. ஸோ T20 உலகக்கோப்பை தொடரோட லீக் ஸ்டேஜ்ல இருந்து Newzealand அணி வெளியேறி இருக்காங்க. இதன் மூலமா எடுத்துக்கிட்டோம்னா Newzealand அணி 1987க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 37 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ICC ஈவெண்ட்ல லீக் ஸ்டேஜோட வெளியேறி இருக்காங்க Newzealand அணி. இருந்தாலும் Newzealand அணி அவங்க விளையாண்ட கடைசி லீக் போட்டியில பயங்கரமா விளையாடி இருக்காங்க உகாண்டாவுக்கு எதிராக. குறிப்பா Newzealand அணி உகாண்டாவுக்கு எதிராக சிறப்பா பவுல் பண்ணாங்க. உகாண்டாவால ஒண்ணுமே செய்ய முடியல. இதனால 40 ரன்களுக்குள்ளேயே உகாண்டாவை சுருட்டினாங்க. T20 வரலாற்றிலேயே மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க Newzealand அணி. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஜூன் 17ஆம் தேதி பப்புவா நியூகினியாவுக்கு எதிராக கடைசி லீக் போட்டியில விளையாடி இருக்காங்க Newzealand அணி. இந்த நிலையில தான் இதுதான் T20 உலகக்கோப்பை தொடர்ல என்னோட கடைசி போட்டியா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு Trent Boult. IPL மாதிரியான லீக் தொடர்களை தொடர்ந்து விளையாடிக்கிட்டு தன்னோட குடும்பத்தோட நேரத்தை செலவழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆல்ரெடி 2022ஆம் ஆண்டு Newzealand ஓட மத்திய சம்பள ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறி இருந்தாரு. இருந்தாலும் நாட்டுக்காக ICC தொடர்களை மட்டும் விளையாடிக்கிட்டு இருந்தாரு Trent Boult. இப்போ அதுவும் விளையாட மாட்டேன் அப்படிங்கறத அறிவிச்சிருக்காரு. இப்போதைக்கு Trent Boultக்கு 34 வயதாகுது. இந்த நிலையில தான் 2026 T20 world cup தொடரானது இந்தியாவில் நடக்க போகுது. ஸோ அந்த உலகக்கோப்பை தொடர்ல நான் பங்கேற்க மாட்டேன் அப்படிங்கறத அறிவிச்சிருக்காரு. இதை பத்தி Trent Boult என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த T20 உலகக்கோப்பை தொடர்ல சில மகத்தான அப்செட்கள் நடந்திருக்கு. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நேபாள் அணி ஒரு ரன் வித்தியாசத்துல துர்துஷ்டவசமா வெற்றியை தவற விட்டிருக்காங்க. T20 உலகக்கோப்பை தொடரானது எந்த அளவுக்கு தரமானது அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்கு. ஆல்ரெடி நான் சொன்னது மாதிரியே சூப்பர் 8 சுற்றுக்கு நாங்க தகுதி பெறாதது மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்திருக்கு. நாங்க இந்த தொடரோட தொடக்கத்திலேயே தோல்வி அடைச்சிருக்கோம். நல்ல காரணத்திற்காக துரதிருஷ்டவசமா நாங்க தகுதி பெறல. T20 போட்டிகள் அப்படின்னா இப்படிதான் போகும். என்னோட சார்பா பேசக்கூடிய எனக்கு இதுவே கடைசி T20 உலகக்கோப்பை தொடரா இருக்கும். இது நான் இப்ப சொல்ல வேண்டி இருக்கு. இன்னும் Newzealand team கிட்ட இன்னமும் நிறைய திறமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி Trent Boult சிறப்பா பேசியிருக்காரு. மாடர்ன் டே கிரிக்கெட்ல Trent Boult பொறுத்தளவுக்கு ஒரு மகத்தான லெப்ட் ஹேண்ட் பவுலர். அவர் விலகிறது கண்டிப்பாவே கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் தான்.
சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Trent Boult பண்ண சம்பவங்கள்லயே உங்களால இது மறக்க முடியாது அப்படின்ற உங்களோட கருத்துக்களை. இந்த T20 உலகக்கோப்பை தொடர்ல இந்திய அணியோட நிலைமை என்ன அப்படின்னா, சூப்பர் 8 சுற்றுக்கு இந்திய அணி சிறப்பாக முன்னேறி இருக்காங்க. மொத்தமா 4 லீக் போட்டிகள், 4 லீக் போட்டிகள்ல 3 போட்டியில இந்திய அணி அபார வெற்றியை பதிவு பண்ணாங்க. அயர்லாந்துக்கு எதிராகவும் சரி, பாகிஸ்தானுக்கு எதிராகவும் சரி, யூஎஸ்ஏக்கு எதிரான சரி, ஆட்ரிக் வெற்றிகளை பதிவு பண்ணாங்க. கடைசி போட்டி கனடாவுக்கு எதிராக, அந்த போட்டியானது மழை காரணமா ரத்து செய்யப்பட்டது. இருந்தாலும் கூட அந்த குரூப்ல முதலிடம் பிடிச்ச இந்திய அணி சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. சூப்பர் 8 சுற்றுல 3 அணிகளோட இந்திய அணி மோத போறாங்க. பலம் வாய்ந்த ஆஸ்திரேலியா அணி மற்றும் ஆப்கானிஸ்தான், அது மட்டும் இல்லாம பங்களாதேஷ் அணியோட மோதி இருக்காங்க. இந்த 3 மேட்ச்ல இந்தியா 2 மேட்ச்ல வின் பண்ணிட்டாலே போது செமிஃபைனலுக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.